Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பழைய சாதத்தில் எப்படி வடகம் செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழைய சாதம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் மீதமாயிடுச்சு. மீதமானதுனால நான் வடகம் பண்ணலான்னு நினச்சேன். ஒரு மிக்சி ஜார், பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் சாதத்தை போட்டு நான் வரமிளகா போட்டிருக்கேன். அடுத்தது வந்து கல்லுப்பு போட்டிருக்கேன். அவங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நான் வந்து எனக்கு இந்த பக்குவம் போதும். கொஞ்சம் கட்டியாக மாவு பதத்துக்கு, தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் எனக்கு போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நைஸாக ரொம்ப வள வளன்னு வேணும்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. எனக்கு இப்படி இருந்தாலே போதும். இதுலேயே வந்து மிளகாத்தூள், ஜீரகம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்சியில் போட்டு அரைக்கணுன்னாலும் அரைக்கலாம், இல்லை அரைச்சதுக்கப்புறம் இப்படி என்ன மாதிரி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜீரகம் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் அந்த ஜீரகத்தை அரைச்சதுக்கப்புறம் ஜீரகம் போடுறதுனால நல்லா அந்த மாவு அந்த சாதம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கேப்பில் கூட இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே அந்த ஜீரகம் பரவுற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நான் ஒரு தாம்பூலத்தட்டில் நான் வடகத்தை வைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கேரி பேக்கு இல்லை ஒயிட் கிளாத்து அதில் வந்து நீங்கள் வந்து வடகம் போட்டு வச்சுக்கோங்க. வடகம் போட்டு வச்சு நான் இப்படி தான் 3 நாள் காய வச்சேன் வெயிலில். 3 நாள் காயும்னு நினச்சேன். ஆனால் அடிக்கிற வெயிலில் அது 2 நாளில் அந்த வடகம் காஞ்சிடுச்சு. எனக்கு வடகம் ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்லா இப்படி காய வச்சு எடுத்துருங்க. இந்த வடகம் வந்து சாம்பார் சாதம், ரசம், வத்தக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.